Venkatesh, aishwarya rajesh, meenkashi chaudhary உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டரில் நடித்து கடந்த மாதம் பொங்கல் கொண்டாட்டமாக வெளியானதுதான் sankranthiki vasthunam படம். அனில் ரவிபுடி இயக்கத்தில் தில் ராஜு இந்த படத்தை தயாரித்திருந்தார். காமெடி ஜானரில் வெளியான இந்த படம் மிகப்பெரிய வரவேற்பை ரசிகர்களிடையே பெற்று கடந்த இரு வாரங்களில் முன்னூறு கோடிக்கும் அதிகமான வசூலை குவித்துள்ளது. தில் ராஜு இயக்கத்தில் பொங்கலை ஒட்டி சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிப்பில் வெளியான கேம் சேஞ்சர் படம் சொதப்பிய நிலையில் venkatesh நடிப்பில் இந்த படம் மிகப்பெரிய வசூலை அவருக்கு கொடுத்துள்ளது. முன்னாள் காதலிக்கும் மனைவிக்கும் இடையில் சிக்கி முழிப்பிதுங்கி கேரக்டரில் இந்த படத்தில் நடித்துள்ளார் venkatesh. முன்னாள் போலீஸ் அதிகாரியான venkatesh கடத்தப்பட்ட தொழிலதிபரை காக்கும் ஆபரேஷனை கையில் எடுப்பதாகவும் இந்த படத்தின் கதைக்களம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த படம் கடந்த இரண்டு வாரங்களில் முன்னூறு கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான கலெக்ஷனை பெற்றுள்ளதை படக்குழுவினர் கொண்டாடி தீர்த்துள்ளனர். இந்த படத்தின் சக்சஸ் மீட்டில் நடிகர் venkatesh, aishwarya rajesh, meenkashi chaudhary மட்டுமில்லாமல் தயாரிப்பாளர் தில்ராஜும் கலந்து கொண்டனர். படத்தின் பல சுவாரஸ்யங்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் இவர்கள் அனைவரும் இணைந்து படத்தின் பாடலுக்கு சூப்பர் குத்தாட்டம் போட்டனர். இதன் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை ரசிகர்களிடையே பெற்று வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.